நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை சாமான்கள்லாம் இந்த பொருளை பயன்படுத்தி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப பளபளன்னு இருக்கும். வாங்க, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை சாமான் வந்து ஈஸியாக அந்த பொருள் வச்சு ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பித்தளை விளக்கு நான் வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம எந்த விதமான விளக்கு வந்து பயன்படுத்துகிற, அதாவது க்ளீன் பண்ணுறதாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய், அந்த திரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும். ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க, அல்லது டிஷ்யூ பேப்பர் இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து அந்த எண்ணெயில் வந்து அந்த உள்பகுதி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த குங்குமம், மஞ்சள், அப்புறம் இது போல் எண்ணெய் வந்து சிந்தி இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு 2 பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. நம்ம துடைக்கும் போதே வந்து நமக்கு அந்த எண்ணெய் எல்லாம் ஓரளவுக்கு வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி, லெமன் அதெல்லாம் வந்து பயன்படுத்த போகிறதில்ல. வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் போடுற இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கூடவே வந்து சபீனா பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வீடியோக்கு இடையில வந்து சொல்கிறேன். இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் இல்லையா, அதுக்கு பிறகு கொஞ்சமாக, அதாவது ஒரு சிட்டிகை அளவு எடுத்துட்டு இது போல் சபீனா பவுடர் வந்து ஃபுல்லும் வந்துட்டு அந்த விளக்கோட உள்பகுதி, வெளிப்பகுதி எல்லா இடத்துலையும் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணி விட்டணும். ஒரு சில குத்து விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அது வந்து ஃபுல்லாக நம்ம தனித்தனியாக கழட்டி கூட நம்ம தேய்க்கிறதுக்கு இது போல் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது நமக்கு தேய்க்கிறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா. இது வந்து பார்த்திங்கன்னா 2-3 பார்ட்டை வந்து கழட்டலாம். அப்படியே வந்து கழட்டிட்டு நாம் கொஞ்ச நேரம் வந்து நான் சொல்கிற இந்த ஒரு பொருள் சேர்த்து நீங்கள் ஊற வச்சியும் சபீனா பவுடர் வச்சு தேய்க்கலாம். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மீதி இருக்கக்கூடிய தோல் வந்து நம்ம தூக்கி குப்பையில் போடுவோம். ஸோ இனிமேட்டு தூக்கி போடாமல் இப்படி வந்து பயன்படுத்திக்கலாம். எதுக்காக முதல்ல சபீனா பவுடர் வச்சு நான் தேய்ச்சி விட சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பவுடராக இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தி விளக்கு வந்து சுத்தம் பண்ணும்போது அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இருந்தாலும் வந்து சட்டுன்னு போயிடும். அதனால் நான் அந்த பவுடர் போட்டு லைட்டாக தொடச்சி விட்டுருங்க. இதுக்கு பிறகு நம்ம தூக்கி போடக்கூடிய ஆரஞ்சு பழத்தோல், இது வந்து நம்ம ஜூஸ் பிழிஞ்சிட்டு மீதி வந்து சக்கை வந்து தூக்கி போடுவோம் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஹோலாக அந்த பாதி தோல் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து தேய்க்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா ஒரு 2-3 பீசஸாக இதை வந்து கட் பண்ணி கூட நீங்கள் தேய்க்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லெமனில் இருக்கக்கூடிய அந்த சிட்ரிக் ஆசிட் போலவே தான் இந்த ஆரஞ்சு பழத்துலேயும் இருக்கும். நம்ம வந்து நிறைய இப்போ வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது போல் பழம் வந்து ஜூஸ் போடுறதுக்கு வாங்கி பயன்படுத்துவோம் இல்லையா, அப்போ வந்து லெமன் தோல் இல்லைனாலும் இந்த ஆரஞ்சு பழத்தோல் பயன்படுத்தி நம்ம இப்படி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி, பித்தளை, அப்புறம் செம்பு எந்த விதமான பூஜை பொருளாக இருந்தாலுமே சேம் இதே ப்ராசஸில் நம்ம பயன்படுத்தும் போது அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சோம் அப்படின்னா கருப்பாகிறதுக்கு வந்து சான்ஸ் இல்லை. அதுக்கும் வந்து ஒரு சில டிப் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரஞ்சு பழத்தோல் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். இதுக்கு பிறகு கொஞ்சமாக வந்து சபீனா பவுடர் தொட்டு விளக்கு ஃபுல்லும் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் தண்ணி வந்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துட்டு ரெண்டாவது டைம் வந்து நல்ல தண்ணி, அதாவது உப்பு தண்ணி இல்லாத நல்ல தண்ணி இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து பயன்படுத்திக்கலாம். அல்லது நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆர்ஓ வாட்டர் இருக்கும் இல்லையா, அதை கூட நம்ம லாஸ்ட்டில் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இது போலேயும் வந்து நம்ம தனியாக வந்து பிரித்து எடுத்துகிட்டு கூட இது போல் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இது போல் செட் பண்ணிக்கலாம். இப்படியும் வந்து பண்ணும்போது நமக்கு பெருசாக இருக்கக்கூடிய குத்து விளக்குலாம் வந்து சட்டுன்னு வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம வந்து இது போல் சபீனா பவுடர் வந்து பயன்படுத்தி தேங்காய் நார், ஸ்க்ரப்பர் எதுவுமே பயன்படுத்தாமல் வெறும் நம்ம கையாலே இப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப வந்து எஃபர்ட் போடணும்னு அவசியமே கிடையாதுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இந்த தேங்காய் நார் வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு நார் வந்து எதுவுமே பயன்படுத்த மாட்டேன். ஜஸ்ட்டு இப்படி தான் வந்து சபீனா பவுடர் வச்சு பயன்படுத்திட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே பளபளன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஊற வைக்க கூட கிடையாது. இப்போ வந்து வாஷ் பண்ணி கொண்டு வரேன் பாருங்கள். ரெண்டு விளக்குமே வந்து அவ்வளோ பளபளன்னு இருக்கும். இது வந்து நான் டேப் வாட்டர் தான் வாஷ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல தண்ணி வந்து எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு அதில் வந்து லைட்டாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த விதமான தண்ணியை பயன்படுத்த இருந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு பிறகு கடைசியாக வந்து உப்பு இல்லாத நல்ல தண்ணியாக வந்து எடுத்து இது போல் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லும் ட்ரை ஆகிடும். தண்ணியெல்லாம் அந்த விளக்கில் வந்து ட்ரை ஆன பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு காட்டன் கிளாத் வெள்ளை கலரில் வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு நம்ம பூஜை சாமான் எல்லாத்தையும் வந்து துடைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து வாஷ் பண்ணணுமோ அதே போலவே வந்து ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். அதாவது கொஞ்சம் அந்த பளபளப்பு தன்மை வந்து குறையும். ஆனால் அந்த கரும்புள்ளி வந்து விழவே விழாதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு துணியை வச்சு நான் தொடச்சி விட்டுறேன். இதுக்கு பிறகு நீங்கள் வந்து எப்படி வந்து பூஜை சாமான் போட்டு வச்சு பயன்படுத்துவீங்களோ அதே போல் பயன்படுத்தி பாருங்கள். ஸோ கடைசியாக வந்து அந்த அந்த கொஞ்சம் கூட அந்த ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு நம்ம வெள்ளை துணியை வச்சு தொடச்சிட்டு முடிஞ்சால் ஒரு 5 நிமிஷம் வந்து வெயிலில் வச்சு கூட நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு பிறகு பொட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து எப்போதும் போல் பூஜை சாமான்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.